என்னிடமிருந்து எடுக்கவே முடியாத என்னுடைய சொத்து என்னன்னா, என்னுடைய குருமார்கள் எனக்கு கொடுத்த ஆன்ம அனுபூதி, பரமசிவ அனுபூதி, சாஸ்திர ஞானம், சாஸ்திர பிரமாணங்களையும் சாஸ்திர அறிவையும் மரபு வழியாக கற்றுக் கொடுத்தார்கள். நான் இந்த மாடர்ன் டே இங்கிலீஷ்ல மேக்ஸ் முல்லர் டிரான்ஸ்லேஷன்ஸை படிச்சு வேதங்கள், ஆகமங்கள், இல்லை உபனிஷதங்கள், கீதை, இந்த மாதிரி சாஸ்திரங்களை படித்தவன் அல்ல. இந்த சாஸ்திரங்களையே படித்ததில்லை அப்படிங்கிறத பெருமையா நினைக்கிற ஆளும் கிடையாது. நான் இந்த மாடர்ன் டே குரு கிடையாது. மரபு வழியாக ஆசிரியர் உட்கார்ந்து பாராயணம் பண்ணுவார். அதை கேட்டு நாம திரும்ப சொல்லணும். சரியா சொல்லணும்னா மண்டமேலேயே கொட்டுவார். எப்படி முறையா மரபு பாடம் குருகுலத்து வழி அதே மாதிரி பாடம் கேட்டு நாம மனப்பாடம் பண்ணிட்டு வந்து அதை ஒப்பிச்ச உடனே தான் அதுக்கு பொருள் சொல்லுவார். அந்த மாதிரி மரபு வழி பாடம் கேட்டு வளர்ந்தவன். என்னுடைய குருமார்கள் எனக்கு மரபு வழி சாஸ்திர ஞானமும் கொடுத்தார்கள், பரமசிவ அனுபூதியும் கொடுத்தார்கள். இதை ரெண்டையும் மற்றவங்களுக்கு கொடுக்கிறதுக்கான அறிவையும் ஞானத்தையும் சக்தியையும் கொடுத்தார்கள். அந்த தீட்சைகள், சம்பிரதாய பரிபாலனம், இது எல்லாத்தையும் கொடுத்தார்கள். இதெல்லாம் யாரும் எங்கிட்ட இருந்து எடுக்க முடியாது. அதனால அந்த திருப்பணியை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றேன்.
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.